என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி கொத்துமல்லி சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் செய்யலான்னு இருக்கிறேங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாங்களா? உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு பத்து மிளகு. இந்த மாதிரி சின்ன மூடியில் ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுக்கிட்டேங்க. ஒரு ரெண்டு குண்டு மிளகாய் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நீல மிளகாய் வேணாலும் போடலாங்க, இதுக்கு எந்த மிளகாய் வேணாலும் போடலாம். பத்து ப பத்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் அளவு புளி, ஒரே ஒரு தக்காளி, நல்லா கனிஞ்ச தக்காளியாக ஒரு தக்காளி, அப்புறம் ஒரு கொட்டு கொத்தமல்லி எடுத்துருக்கிறேங்க. அதாவது இது வந்து நாட்டு கொத்தமல்லி. அப்புறம் கொஞ்சமாக ஒரு பத்து புதினா இலை எடுத்துருக்கிறேங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ஒன்றொன்னா வதக்கிக்கலாங்க. எண்ணெய் க நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவேங்க. ஊற்றுனேன், எண்ணெய் காஞ்சினேன், ஜீரகம் மிளகும் போட்டிருக்கிறேங்க. இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சிச்சுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது கூட இந்த ரெண்டு வரமிளகாயும் போட்டுக்கலாம். இதெல்லாம் வறுபட்டுருச்சுங்க. இதை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். நம்ம இதே சட்டிலேயே இன்னும் ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் பத்தாது. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம், பூண்டு ரெண்டையும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதங்கிடுச்சுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம் இது கூட. அப்புறம் தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி இந்த புளியும் சேர்த்து போட்டுக்கலாங்க. இதெல்லாம் வதக்கிக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. அப்போதான் கொஞ்சம் நல்லா வதங்கும். நீங்கள் இந்த இடத்துல காரம் பத்தலை அப்படின்னா வரமிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்ந்து கூட போட்டுக்கலாங்க. இந்த இடத்துல ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நாலு புதினா இலையும் போட்டுக்கிறேங்க. நீங்கள் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. டேஸ்ட்டு அதே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் புதினா புதினா இலை போட்டீங்கன்னா கொஞ்சம் வாசமாக கொஞ்சம் அல்டிமேட்டாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கடைசியாக நம்ம தேங்காய் துருவல் போட்டு ஒரு கிளறி கிளறி நிறுத்திடலாங்க.
இது கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. சட்னி இதெல்லாம் வறுத்துலாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நீங்கள் இன்னும் தண்ணியாட்டம் வேணும்னாலும் அரைச்சிக்கோங்க. ஆனால் இப்படி வச்சா தான் சூப்பராக இருக்கும். இட்லிக்கெல்லாம் இப்படி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிதம் கொடுத்துர்லாங்க. ஒரு சிம்பிளான தாளிதம் தாங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, அவ்வளோதான். இது டிஃபனுக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, பணியாரம் எல்லாத்துக்கும், சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. ஹோட்டல் சுவையில் கொத்தமல்லி சட்னி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பாருங்கள். சட்னி அப்படி அல்டிமேட்டாக இருக்குங்க. பார்த்துட்டு விட்டுறாதீங்க. கட்டாயம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பத்து இட்லி பத்தாது. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.